வணக்கம் நேயர்களே. சிவாஜி நடித்த ஒரு படத்திற்கு அனைத்து பாடல்களையும் எழுதி கொடுத்த கவியரசர் கண்ணதாசர் ஒரு பாடலை மட்டும் எழுதி கொடுக்க தாமதமாக்கிய நிலையில் இதனால் கோபமான வில்லன் நடிகர் சொன்ன ஒற்ற வார்த்தையால் அந்த பாடல் உருவாகி பெரிய வெற்றி பெற்றுள்ளதாம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் பல படங்களை கொடுத்தவர்தான் பி எஸ் வீரப்பா. பல முன்னணி நடிகர்களை வைத்து பல படங்களை தயாரித்துள்ள இவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு கே சங்கர் இயக்கத்தில் ஆலயமணி என்ற படத்தை தயாரித்திருந்தாராம். சிவாஜி கணேசன், எஸ் எஸ் ராஜேந்திரன், சரோஜா தேவி, விஜயகுமாரி உள்ளிட்ட பல முன்னணி நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடித்திருப்பார்கள். எம் எஸ் விஸ்வநாதர், ராமமூர்த்தி இசையமைக்க கவியரசர் கண்ணதாசர் அனைத்து பாடல்களையும் எழுதியிருப்பார். இந்த படத்தில் தனது மனைவி சரோஜா தேவி திருமணத்திற்கு முன்பு எஸ் எஸ் ராஜேந்திரனை காதலித்ததை தெரிந்து கொண்ட சிவாஜி கணேசன் எஸ் எஸ் ராஜேந்திரனை கொல்ல முயற்சி செய்வாராம். இந்த முயற்சி தோல்வியில் முடியவே எஸ் எஸ் ராஜேந்திரன் உயிர் பிழைத்து உண்மை என்ன என்பதை சிவாஜியிடம் சொல்வாராம். அவர் சொன்ன உண்மையால் தனது தவறை உணர்ந்த சிவாஜி தனது நண்பனையே கொலை செய்ய துணிந்து விட்டோமே என்ற குற்ற உணர்ச்சியில் மலையில் இருந்து விழுந்து தற்கொலை செய்து கொள்ள முயற்சிப்பாராம். அவரை ஒரு மீனவன் காப்பாற்றி விடுவாராம். அதன் பிறகு தனது உடல்நிலை சரியான சிவாஜி தனது சொத்துக்களை மறந்து அந்த குடிசை வீட்டிலே தங்கி விடுவாராம். அப்போது அவர் தனது தவறை உணர்ந்து பாடுவது போல் ஒரு பாட்டு தேவைப்பட்டதாம். இந்த ஒரு பாட்டை அவர் எழுதி கொடுத்தால் படம் முடிந்துவிடும் என்ற நிலையில் அரசியலில் கண்ணதாசர் அவ்வப்போது ஈடுபாடுடன் இருந்ததால் கோர்ட் கேஸ் என்று அலைந்து கொண்டிருந்த கண்ணதாசர் இந்த பாடலை எழுத தாமதப்படுத்தி கொண்டே இருந்துள்ளாராம். ஒரு கட்டத்தில் கோபமான அப்படத்தின் தயாரிப்பாளர் பி எஸ் வீரப்பா கண்ணதாசரின் வீட்டுக்கே சென்று இந்த பாடலை எழுதி கொடுக்க கேட்டுள்ளாராம். இன்று கோர்ட்டில் ஒரு கேஸ் இருக்கிறது, அதை முடித்துவிட்டு இரவில் வந்து எழுதி தருகிறேன் என்று கண்ணதாசரிடம் சொல்ல, என்ன கவிஞரே, ஒரு பாட்டு எழுத இருபது நாட்கள் அலைவிட்டு இருக்கீங்களே, சட்டி சுட்டது கை விட்டது என்று எழுதி கொடுக்கிறதை விட்டுவிட்டு என்று கோபமாக பேசியுள்ளாராம். இதை கேட்ட கண்ணதாசர் இரவு எட்டரை மணிக்கு பாடல் வரும் என்று சொல்லிவிட்டு கிளம்பி உள்ளாராம். அதன் பிறகு பி எஸ் வீரப்பா சொன்ன வார்த்தையையும் கண்ணதாசரின் அப்போது நிலையும் அவருக்கு மனதிற்கு வந்து வந்து சென்றுள்ளதாம். கோர்ட்டில் தனது கேஸ் வருவதற்கு முன்பு கிடைத்த இடைவெளியில் இந்த பாடலை கண்ணதாசர் எழுதி முடித்துள்ளாராம். இந்த பாடல் படகுழுக்கு செல்ல இதை வாங்கி பிடித்த பி எஸ் வீரப்பாவுக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்ததாம். அவர் தற்செயலாக சொன்ன சட்டி சுட்டதடா கை விட்டதடா புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா நாளும் நடந்து முடிந்த பின்னே நல்லது கெட்டது தெரிந்ததடா சட்டி சுட்டதடா கை விட்டதடா புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா. பாதி மனதில் தெய்வம் இருந்து பார்த்து கொண்டதடா, மீதி மனதில் மிருகம் இருந்து ஆட்டி வைத்ததடா. பாதி மனதில் தெய்வம் இருந்து பார்த்து கொண்டதடா, மீதி மனதில் மிருகம் இருந்து ஆட்டி வைத்ததடா. ஆட்டி வைத்த மிருகம் இன்று அடங்கி விட்டதடா, ஆட்டி வைத்த மிருகம் இன்று அடங்கி விட்டதடா. அமைதி தெய்வம் முழு மனதில் கோயில் கொண்டதடா. சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா. புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா. ஆரவார பேய்கள் எல்லாம் ஓடிவிட்டதடா, ஆலயமணி ஓசை நெஞ்சில் கூவி விட்டதடா. தர்மதேவன் கோயிலிலே ஒளி புழங்குதடா, தர்மதேவன் கோயிலிலே ஒளி புழங்குதடா. மனம் சாந்தி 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 என்று ஓய்வு கொண்டதடா. சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா. புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா. எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா, நான் இதய தோலை உரித்து பார்க்க ஞானம் வந்ததடா. எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா, யான் இதய தோலை உரித்து பார்க்க ஞானம் வந்ததடா. பிறக்கும் முன்னே இருந்த உள்ளம் இன்று வந்ததடா, பிறக்கும் முன்னே இருந்த உள்ளம் இன்று வந்ததடா. நாம் இறக்கும் பின்னே வரும் அமைதி வந்து விட்டதடா. சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா. புத்தி கெட்டதடா, நெஞ்சை தொட்டதடா என்ற வார்த்தையை பயன்படுத்தி அவர் பாடலை எழுதியிருப்பார். இந்த பாடல் இன்றும் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் நிலையில் இருப்பு நடந்த வீட்டில் இந்த பாடல் ஒலிக்காமல் இருக்காது என்றும் சொல்லும் அளவுக்கு காலம் கடந்து இந்த பாடல் இணைத்து நிற்கின்றன. ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.